Amit Shah அவர்களோட கை கோர்த்ததுக்கு முக்கிய காரணமே தமிழ்நாட்டு மக்களை திமுக கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு 2-3 மாதத்துக்காவது யாருமே அவங்க கூட சேரலன்றதை பார்க்குறோம். மெகா கூட்டணி அமைக்கலன்றதை பார்க்குறோம். கூட்டணி சேர்ந்துருக்காங்க, ஆனால் ஜெல்லாகாத இருக்காங்க இன்னும். ஒரு பக்கம் பாஜக வந்து தாங்கள் பங்கு பெறுற ஆட்சின்றாங்க, NDA ஆட்சின்றாங்க. இவரை கேட்டால் நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போன்றாரு, நாங்கள் தான் பெரும்பான்மையாக வருவோன்றாரு, எங்கள் தலைமையில் ஆட்சின்றாரு. அதிகாரத்தில் பங்குன்றதை பற்றி பழனிசாமி வாயே திறக்க மாட்டேன்றாரு. ஆனால் பாஜக அமித்ஷா சொல்கிறாரு பாஜகவும் பங்கு பெறுன்றாரு. என்ன பதில்? தெளிவில்லாத ஒரு பயணத்தை நீங்கள் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் திமுகவை பற்றி குறைகள் சொல்லுங்கள், நிறைய விமர்சனங்கள் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் என்ன மாதிரி ஆட்சி அமைக்க போகிறீங்க? அது நீங்கள் சொல்கிற கருத்து கணிப்பு யார் எடுத்தாங்க என்ன எடுத்தாங்க நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு எல்லா கருத்து கணிப்பும் ஸ்டாலின் தான் முதல்வராக வரணும்னு இருக்குது. திமுக தான் இன்னும் எட்ஜில் இருக்கிறதா ரெப்யூட்டட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிற பல பேர் இந்த தேர்தல் நெருக்கத்தில் பாஜகவுக்கு வேண்டியவங்கெல்லாம் பல கருத்து கணிப்பு எடுத்து வெளில விடுவாங்க. மக்களோட எண்ணத்தை இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மக்களுடைய எண்ணத்தை மாற்றணுன்றதுக்காக பல பேர் பல விதமாக பண்ணுவாங்க. அதிமுகவும் தவெகவும் நம்ம ஒன்று சேர்ந்தால் தான் திமுகவை தோக்கடிக்க முடியும், இல்லை டப் கொடுக்க முடியும்னு நினச்சாங்கன்னா கடைசி நேரத்தில் பாஜகவை கழட்டி விட்டுட்டு அதிமுக நேரம் தவெகவோட சேர்ந்து வேற ஒரு பல கட்சிகள் வந்தால் ஒரு அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற அதே சூழல், கூட்டணி சூழல்கள் திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி, அது வந்து ஜனவரி மாதம் இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயமா நான் பார்க்குறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். என்ன நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கு அமித்ஷா அவர்களோட கை கோர்த்ததுக்கு முக்கிய காரணமே தமிழ்நாட்டு மக்களை திமுக கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அதாவது தனிப்பட்ட விஷயத்துக்காக தான் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும்போது அவர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
அவருடைய சம்பந்தி வீட்டில் ரைடு நடந்தது போன்ற பல விஷயங்கள் நடந்ததுனால அவர் ஒரு அழுத்தத்தினால போய் கூட்டணி வச்சார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. ஏன் அந்த பேச்சு அடிபட்டது அப்படின்னா வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து பாராளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல 26லேயுமே பாஜகவோட கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்கிறேன்னு சொன்னார். அப்படி சொன்னவர் திடீர்னு பாஜகவில் போய் திடீர்னு ஒரு நாள் டெல்லி போனார். 3-4 காரை மாற்றிட்டு அமித்ஷாவை போய் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்தார். வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே அவர் NDA ஆட்சின்னு அவர் இது ட்வீட் போட்டார். நான் கூட்டணியெல்லாம் பற்றி பேசலைன்னு இங்கே வந்து சொன்னார். அமித்ஷா சொன்னார் கூட்டணியை பற்றி தான் பேசணுன்னாரு. கடைசியில் அமித்ஷா இங்கே வந்தார். அவர் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணார். பழனிசாமி பக்கத்தில் உட்காந்தார். அவர் கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். பழனிசாமி பதில் சொல்லலை. இதுவரையும் அமித்ஷா தொடர்ந்து பாஜக பங்கு பெற கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காரு. இவர் தமிழ்நாட்டு நலன்களுக்காக கதவு தட்டினோன்னு சொல்கிறார். அது முதலே சொல்லியிருக்கலாமே. யார் எந்த கட்சி யார் எந்த கட்சியோட வேணால் கூட்டணி சேரலாங்க. அமித்ஷா எடப்பாடியை பார்த்து கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ போய் சேர்ந்தீங்களே, பாஜக தமிழ்நாட்டுக்கு பல விஷயங்கள் பண்ணியிருக்கு, துரோகம் பண்ணியிருக்கு, 2300 கோடி ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணலை, மொழியை திணிக்கிற ஒரு விஷயங்களை கையாளுது, அப்புறம் கவர்னர் மூலமாக பல குடைச்சல்கள் கொடுக்குது, அப்புறம் மைனாரிட்டிக்கு வந்து அந்த வக்ஃப் போர்டு பில்லை கொண்டு வருது, தொகுதி மறுவரையறையில் தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரி பாதகங்கள் நடக்கும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி திடீர்னு சேர்ந்தீங்கன்றதான் எங்கள் கேள்வியை கேட்குறாங்க ஆக்சுவலாக வந்து.
ம் ம்
அதனால தான் வந்து தமிழ்நாட்டு நலன்கள்லாம் இப்போ 2300 கோடி வாங்கி கொடுங்க. தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து RTE படி தனியார் பள்ளிகளில் படிக்க முடியல, 25% நாங்கள் சேர்க்கணுமே, தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்ட்ஸில் தானே நான் இயங்கிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேன்? அப்போ வாங்கி கொடுங்க. நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, தமிழ்நாட்டு நலனுக்கு தான் இருக்கீங்க, வாங்கி கொடுங்க.
ம்.
ஒரு பக்கம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்கிறதுக்காக தான் நீங்கள் போய் அமித்ஷா வீட்டு கதவை தட்டிங்கன்னா 2300 கோடி வாங்கி கொடுங்க. நீங்கள் வாங்கி கொடுக்குற அந்த வேகத்தை பார்த்து மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கல்ல.
இது பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ இப்போ கருத்து கணிப்புல வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து இந்த கூட்டணி தேவையான ஒரு கூட்டணி அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட 42% மக்கள் வந்து அப்படிதான் நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. திமுகவுக்கு 41% பேர் அதிருப்தி கொடுத்திருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திமுகவும், மூன்றாவது இடத்துல 12% தவெக கட்சி கொடுத்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இந்த கருத்து கணிப்பினுடைய ரிசல்ட்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த கருத்து கணிப்பு யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க எந்த மாதிரி எடுத்தாங்கன்னு தெரியாது.
ம் ம்
ஒரு பக்கம் திமுக வந்து வீட்டுக்கு வீடு போய் அவங்களுடைய ஆதரவாளர்களை தேடிட்டு இருக்காங்க, ஓரணியில் திரள்வோன்னு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு 2-3 மாதத்துக்காவது யாருமே அவங்க கூட சேரலன்றதை பார்க்குறோம், மெகா கூட்டணி அமைக்கலன்றதை பார்க்குறோம். கூட்டணி சேர்ந்துருக்காங்க, ஆனால் ஜெல்லாகாத இருக்காங்க இன்னும். ஒரு பக்கம் பாஜக வந்து தாங்கள் பங்கு பெறுற ஆட்சின்றாங்க, NDA ஆட்சின்றாங்க.
ம்
இவரை கேட்டால் நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போன்றாரு, நாங்கள்லாம் பெரும்பான்மையாக வருவோன்றாரு, எங்கள் தலைமையில் ஆட்சின்றாரு. அதிகாரத்தில் பங்குன்றதை பற்றி பழனிசாமி வாயே திறக்க மாட்டேன்றாரு. ஆனால் பாஜக அமித்ஷா சொல்கிறாரு பாஜகவும் பங்கு பெறுன்றாரு. என்ன பதில்? தெளிவில்லாத ஒரு பயணத்தை நீங்கள் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் திமுகவை பற்றி குறைகள் சொல்லுங்கள், நிறைய விமர்சனங்கள் பண்ணுங்கள், ஆனால் நீங்கள் என்ன மாதிரி ஆட்சி அமைக்க போகிறீங்க?
ம்
அதிமுக ஆட்சி அமைக்க போகிறீங்களா? பாஜக பங்கு பெறுற ஆட்சி அமைக்க போகிறீங்களா? பாஜக தமிழ்நாட்டுக்கு பலவிதமான துரோகங்கள் பண்ணியிருக்குன்னு திமுக ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து அந்த பாஜகவோட கூட்டணியில் இருக்கீங்க. அப்போ பாஜக பங்கு பெறுற ஆட்சி தமிழ்நாட்டில் வந்ததுன்னா அதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ண ஒரு கட்சியோட நீங்கள் கூட்டணியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்ற விஷயம் வரும்போது மக்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
அதனால் வந்து முதல்ல வந்து தெளிவுபடுத்துங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே தெளிவு இல்லையே. அது நீங்கள் சொல்கிற கருத்து கணிப்பு யார் எடுத்தாங்க என்ன எடுத்தாங்க நமக்கு தெரியாது.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு எல்லா கருத்து கணிப்பும் ஸ்டாலின் தான் முதல்வராக வரணும்னு இருக்குது, திமுக தான் இன்னும் எட்ஜில் இருக்கிறதா ரெப்யூட்டட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிற பல பேர் இந்த தேர்தல் நெருக்கத்தில் பாஜகவுக்கு வேண்டியவங்கெல்லாம் பல கருத்து கணிப்பு எடுத்து வெளில விடுவாங்க. மக்களோட எண்ணத்தை இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மக்களுடைய எண்ணத்தை மாற்றணுன்றதுக்காக பல பேர் பல விதமாக பண்ணுவாங்க.
ம்
ஸோ யார் வந்து ஒரு நல்ல ஒரு நிறுவனம் கருத்து கணிப்பு எடுத்துன்னா நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ ஓரணியில் திரள்வோன்னு திமுக வந்து வீடு வீடாக போகிறாங்க, அவங்க 1 கோடி பேரை சேர்த்துருக்கேன்றாங்க ஒரு 10 நாள்லேயே. இவங்க வந்து இவர் வந்து பயணம் கிளம்பி போயிட்டுருக்காரு. இவர் பயணம் கிளம்பி போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தெளிவுபடுத்துங்க. உங்களுக்கு முதல்ல வந்து உங்கள் ஓட்டெல்லாம் பிரியும். உங்களுக்கு வர வேண்டிய அதிமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் இந்த வாட்டி விஜய்க்கும் போக போகுது, சீமானுக்கும் போக போகுது. உங்களுக்கு எல்லாமே வரப்போகிறதில்ல. உங்கள் கூட்டணி முதல்ல பலமாக இல்லை, உங்களுக்கு வந்து உங்கள் கூட யாரும் வந்து சேரலை.
தினகரனும் ஓபிஎஸும் தனியாக இருக்காங்க. அவங்க உங்கள் கூட்டணியில் இருக்கிற மாதிரி நீங்கள் கணக்கு காமிக்கல. அவங்க இல்லாத போனால் உங்களுக்கு சவுத்துலேயும் டெல்டாலையும் கடுமையான உங்களுக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியாது. அதனால் பாஜகவுக்கும் உங்களுக்கு இருக்க பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு அதிமுக எதிர்ப்போட்டுகள் முழுக்க உங்களுக்கு வராது. உங்கள் கட்சியும் ஒற்றுமையாக இல்லை அப்படின்ற போது நீங்கள் பாஜகவை தோளில் சுமந்துன்னு போகும்போது எப்படிப்பட்ட ஆதரவு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மெகா கூட்டணி உங்களால் அமைக்க முடியலையே. தேர்தல் நெருக்கத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி அரசியலில் இன்றைக்கி இருக்கிற நிலைமையை தான் பேச முடியும். இன்றைக்கி உங்கள் நிலைமை அப்படி தானே இருக்குது.
மெகா கூட்டணி அமைக்க முடியலன்றதை சொல்றீங்க. ஆனா இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில தான் நிறைய சலசலப்பு ஏற்பட்டுட்டு இருக்கிற மாதிரியும், அதிமுக பாஜக கூட்டணி வந்து வலுவா இருந்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் ஒன்றா அவங்களை வந்து நீங்க என்னதான் விரிசல் இருக்குன்னு காமிச்சுக்கிட்டாலும் நாங்க ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்றத நிறைய இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுக பாஜக கூட்டணி தான் பலம் பெற ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லையே, நேற்று கூட திமுக கூட்டணி எல்லாரும் இளைய பெருமாளோட நினைவிடத்தில் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அவரே ஸ்டாலினே பேசியிருக்காரு. அவர் திரும்ப என்ன சொல்கிறாரு? திராவிட மாடல் ஆட்சியை வந்து பதவியில் ஏற்றுறது தான் எங்களுடைய குறிக்கோள்ன்றாரு. அடுத்து திமுக கூட போகிற 100 ஓட்டில் 25 ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் ஓட்டாக இருக்கும் அப்படின்றாரு. அவர் ஒற்றுமையாக இருக்கார். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஊசலாட்டத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு பேச்சு, 2 நாள் அடிபடுற பேச்சு மதிமுக பற்றி தான். மதிமுக வந்து 12 இடங்கள் கேட்குது, அவருக்கு ராஜ்யசபா கொடுக்கல. அதனால் அந்த துரை வைகோக்கு வந்து துணை அமைச்சர் கொடுக்கணும்னு பாஜக ஆசை காட்டுறாங்க. நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வந்துருங்கன்ட்டு ஆசை காட்டுறாங்க. அதனால் ஒரு பாஜக அங்கே பாஜக சைடில் போயிடுவாரோ அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு துணை மந்திரிக்காக பாஜக சைடு போக மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பாஜக எதிர்த்து தான் களம் கண்டு இருக்காரு. 3 தேர்தலாக வெற்றியை பார்த்துட்டு இருக்காரு. எதிர்க்க வந்து ஒரு பலமான கூட்டணி இல்லாத போது திமுக கூட்டணி கட்சிகள் எதுக்காக எதிர்கூட்டணிக்கு போகணும்? ஆக்சுவலாக
இப்போ thirumavalavan 100 வாக்குகள் இருந்தா 25 வாக்குகள் விசிகாவோடதுன்னு சொல்றது வந்து இப்போ அதிக சீட்ஸ் டிமாண்ட் பண்றதுக்காக ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காக தான் அந்த மேடையிலேயே அதை சொல்றாருன்ற அந்த ஒரு பார்வை இருக்கு. அது அப்படி எடுத்தாங்கன்னா அது ஸ்டாலின் அவர்களுக்கு முகம் சுளிப்புலாம் ஏற்படுத்துதுன்ற மாதிரியான பார்வைகள்லாம் இருக்கு.
25 வாக்குகள் விழுன்றார், விழுந்தது இல்லை.
ம்
விழுந்ததுன்னா கொடுக்கலாமே 25% விழும் அப்படின்றார்.
ம்
உங்களுக்கு விழுன்றது உங்களுக்கு யூகம் தானே.
அப்ப எங்களுக்கு சீட்டு கொடுங்க, உங்களுக்கு விழும், எங்களுக்கு சீட் கொடுங்கன்னு சொல்றாரா?
உங்களுக்கு விழுன்றது உறுதி கிடையாது இல்லை.
ஓகே.
நீங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்துறீங்க. நீங்கள் விழுன்றதுக்கு என்ன உறுதி இருக்குது?
ஆனா நம்பிக்கை அடிப்படையில சீட் டிமாண்ட்ஸ் பண்ணுவாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, 100 சீட்டில் 25 சீட் கொடுக்குற அளவுக்கு பலமாக இருக்கா அப்படின்னா கேட்டால் ஏன் வந்து விஜயகாந்துக்கு 41 சீட் கொடுத்தாங்களேன்னு ஒரு கதையை எடுத்து விட்றாங்க, பழைய கதையை எடுத்து விட்றாங்க. இல்லை காங்கிரஸ்க்கு 65 சீட் கொடுத்தீங்களே அப்போது 2011 ஏதோ ஒன்று சொல்லுவாங்க வச்சுக்கோங்க. அவங்க கேட்குறத கேட்க தான் செய்வாங்க.
ம்
அவங்க சீட்டு விஷயத்தில் இல்லை, அவங்க வந்து இன்டெரக்டாக நீங்கள் ப்ரெஷர் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. அவங்க 100ல் 25 ஓட்டு விழுதுன்னா 25, அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் விழுற ஓட்டில் வந்து 100 ஓட்டில் 70% 80% திமுக ஓட்டு தானே விழும்.
ம்
அப்போ என்ன பண்ணுவாங்க திமுக? விடுதலை சிறுத்தைகளுக்கு விழுற ஓட்டில் 80% திமுக ஓட்டு தானே விழும். சிதம்பரத்தில் எப்படி ஜெயிச்சார் thirumavalavan? போன வாட்டி எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார், இந்த வாட்டி எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார்? போன வாட்டி 2019 எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார்? 3000ல் ரொம்ப தத்தி தவறி வந்தார்ல. இந்த வாட்டி எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார்? லேக்ஸ் கணக்கில் ஜெயிச்சார்.
நிறைய நிறைய
அப்போ எப்படி வந்தது அது? திமுகவோட ஆதரவில் தானே வருது அது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு விடுற ஓட்டில் 80% ஓட்டு வந்து திமுக ஓட்டு தான். மற்ற கட்சிகளுக்கு விடுற ஓட்டில் 80% திமுக ஓட்டு தான். அப்போ திமுக 80% ஓட்டு எடுத்துனா நீங்கள் 80% சீட் எடுத்தால் நீங்கள் ஒத்துப்பீங்களா?
20% சீட் தான் உங்களுக்கு. அப்படிலாம் கிடையாது. சீட்டு பங்கிடுதுன்றது ஒரு
ஆனா அது இன்டைரக்டா ப்ரெஷர் பண்றாருன்றதை எடுத்துக்கலாமா?
இன்டைரக்டாக ப்ரெஷர்னு சொல்ல முடியாது. நாங்கள் உறுதியாக இருக்கோம் இந்த கூட்டணியிலன்னு சொல்லலாம். அதிகமாக சீட்டு கேட்குறது அவங்க உரிமைங்க, கேட்குறது இயல்பு. ஏன் கேட்குறாங்கன்ற ஒரு பாயிண்ட் நீங்கள் வரணும். ஏன்னா அந்த கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதுனால கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் தூக்கி போடுங்க. அந்த கூட்டணி 4 முனை போட்டியில் திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் நிறைய பிரியும். அப்போ அதோட வாய்ப்புகள் அதிகமாகுது, பெண்கள் ஓட்டு அதிகமாகுது, பெண்கள் அதிகமாக ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுது. திமுகவுக்கு பெண்களுடைய ஆதரவு அதிகமாகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது பெண்கள் வாக்கு அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு இருக்குது, திமுகவுடைய சொந்த செல்வாக்கு இருக்குது. அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, தனிப்பட்ட ஒவ்வொரு பயனாளிகளையும் போய் பார்த்து அவங்கள மெம்பராக சேர்த்து அவங்க ஓட்டை உறுதிப்படுத்துகிறாங்க. இப்போயே உறுதிப்படுத்தின்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி பேரை உறுதிப்படுத்திட்டாங்க. இன்னும் ஒரு 30 நாள் இன்னும் 1 கோடி பேரை உறுதிப்படுத்துவாங்க. ஸோ அதனால் இவர் எதிர்பார்ப்பு இருக்கலாம். இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அதிகமான சீட் கேட்கலாம். ஏன் கேட்குறாங்கன்னா அந்த கூட்டணியில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு கேட்குறாங்க. வாய்ப்புகள் இல்லைன்னா வேற ஒரு கூட்டணிக்கு போயிட்டே இருப்பாங்களே. இதில் வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம அதிகமான இடங்களை பெற்று அதிகமான இடங்களை வெற்றி பெறணும்னு ஒரு நோக்கத்தோடு தானே கேட்குறாங்க. அது ஸ்டாலின் பார்த்து முடிவு பண்ணுவார், யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ கொடுத்தா யார் எங்கே வெற்றி பெறுவாங்க, எந்த அடிப்படையில் சீட்டு கொடுக்கலாம், பல விஷயங்கள் அதில் இருக்குல்ல, அதை பார்த்து அவர் முடிவு பண்ணுவார். ஆனால் வந்து இதெல்லாம் பிரச்சனை வருமானா வரதான் செய்யும். சீட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல அதிகமாக கேட்குற கட்சிக்கும் தலைமை தாங்குகிற கட்சிக்கும் பிரச்சனை வருமானா வரும். அதை எப்படி ரெக்கன்சைல் பண்ணுறாங்க, எப்படி அதை தீர்த்து வைக்கிறாங்கன்றதான் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சியோடைய திறமையில் இருக்குது. அவங்க 3 எலெக்ஷன்ஸாக பார்த்துட்டு வராங்கல்ல, அதை எப்படி அவங்க டீல் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
இப்போ 2011ல வந்து காங்கிரஸ்க்கு 65 சீட் கொடுத்து திமுக வந்து காங்கிரஸ் வந்து திமுக ஒரு பிடியில வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ பாஜக வந்து 50 சீட்ஸ் வந்து 50 தொகுதிகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் வந்து அந்த ஒரு இதுல தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கே இப்போ பாஜக பிடியில இருக்கிறாங்க. எப்படி 2011ல காங்கிரஸ் பிடியில திமுக இருந்தோ அதே மாதிரிதான் இப்போ ஏடிஎம்கே அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது 40 இடங்களில் வெற்றி பெறுவோம், 40 தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணுறோம்னு. அமித்ஷா வந்து 70 தொகுதிகள் சொல்கிறாரு. ஆமாம், 70 தொகுதிகள்னால் நீங்கள் வந்து 70 தொகுதிகளை கண்டறிந்து வேலை செய்யுங்கன்றார் அமித்ஷா. அப்போ நீங்கள் 70 தொகுதியில் போட்டி போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 50 தொகுதியில் வெற்றி பெறணும்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக அது திமுக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சி முடிவு பண்ணுறது. அதுவும் அதிமுகவுக்கு ஒரு சோதனையான விஷயம்தான். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பாஜகவோட பிரச்சனை வந்ததுன்னா தவெகவுக்கு கடைசி நேரத்தில் தவெக சைடில் தாவுவாங்க. அது ஆனால் கூட்டு அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால யோசிச்சுட்டு இருக்காங்க, பேசாமல் இருக்காங்க. ஆனால் வேறு வழியே இல்லை, 4 முனை போட்டி தான் கடைசி வரையும் இருக்குது. 4 முனை போட்டியில் திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற போது அதிமுகவும் தவெகவும் நம்ம ஒன்று சேர்ந்தால் தான் திமுகவை தோக்கடிக்க முடியும், இல்லை டப் கொடுக்க முடியும்னு நினச்சாங்கன்னா கடைசி நேரத்தில் பாஜகவை கழட்டி விட்டுட்டு அதிமுக நேரம் தவெகவோட சேர்ந்து வேறு ஒரு பல கட்சிகள் வந்தால் ஒரு அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற அதே சூழல், கூட்டணி சூழல்கள் திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி, அது வந்து ஜனவரி மாதம் இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயமா நான் பார்க்குறேன்.
அப்படியா சார்? இப்ப தவெக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஏம்மா எதுவுமே தவெக வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்றாங்க, அவங்க தலைமையில் கூட்டணின்றாங்க. இப்போ தவெகவோட சின்ன சின்ன கட்சிகள் நிறையா போகும். இப்போ தேமுதிக கூட போகலான்னு சொல்லலாம். தேமுதிக திமுகவோட கான்டாக்டில் இருக்காங்க. நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே தேர்தல் நெருக்கத்தில் ஒரு முடிவு எடுப்பாங்க. அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு விஜய். ஆனால் திமுகவும் அதிமுகவும் அதிகாரத்தில் பங்குன்ற கேட்டை திறக்கல அவங்க. ஆனால் நாளைக்கு திமுகவை தோக்கடிக்கிறது தான் ஒரே லட்சியம் அப்படின்னு சொல்கிறாருல்ல எடப்பாடி. எல்லோரும் ஒருங்கிணையுங்கள் அப்படின்றாரு. முதல்ல ஒரு அதிமுக ஒருங்கிணைக்கணும். எல்லாம் ஒருங்கிணைக்கலைன்னா அவர் சவுத்தில் தோப்பார், டெல்டாவில் தோப்பார் அவர். ஸோ ஒரு பக்கம் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போது திமுகவை தோக்கடிக்க முடியல, 4 முனை போட்டியில் திமுக அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா கடைசி நேரத்தில் அதிமுக தவெக சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ ஓபிஎஸ் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம நான் அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறதுக்கு நான் தயாருன்றாரு.
ஏன்னா
அதை எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாரா சார்?
எப்படி ஏற்று பாருங்க,
இவ்வளவு தூரம் டெஸ்பரேட்டா இறங்கி வந்துட்டாரு, இதுக்கு மேல அவர் ஏத்துக்காததுக்கு
எந்த கட்டத்துலையும் ஓபிஎஸ் வந்து எடப்பாடி ஏற்றுக்க மாட்டாருங்க. அவருடைய பதவிக்கு அது பிரச்சனையாக வரும் பின்னாடி. அவர் ஏற்றுனாருன்னா அவருடைய பதவி ஓபிஎஸ் தான் ஃபைட் பண்ணி அவர் அங்கேருந்து எடுக்கணும். ஓபிஎஸ் தனக்கு ஆதரவாளர்களை சேர்த்துட்டு அவர் வந்து அரசியல் ரீதியாக எடப்பாடியோட ஃபைட் பண்ணணும். அந்த பாயிண்டில் அவர் பண்ணணும். அதை விட்டுட்டு கெஞ்சி கொண்டு கெஞ்சின்னு இருக்கக்கூடாது. ஏன் கொடுங்க, நான் எனக்கு எதுவும் தேவையில்லை, அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக அவரை ஃபைட் பண்ணுங்கள். ஃபைட் பண்ணி அவரை வீழ்த்துங்க.
அதுல இன்எஃபிஷியன்டா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா சார் ஓபிஎஸ்?
அதில் இன்னெஃபிஷியண்டாக தான் இருக்கார். அவருக்கு யாரும் அவர் கூட யாரும் சேர மாட்டேங்கிறாங்கல்ல. அவர் புத்திசாலித்தனமாக ஆட்களெல்லாம் பின்னாடி சேர்த்து வச்சுட்டாரு. கட்சியை தன் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். பொதுச் செயலாளராக மாறிட்டார். அவரை தோக்கடிக்கணும்னா நீங்கள் அரசியல் ரீதியாக தோக்கடிக்கணும். பாஜக நமக்கு துணை இருக்குது, அவங்க மூலமாக தோக்கடிக்கலாம்னா முடியாது. பாஜக உங்களை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அரசியல் லாபத்தை தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர உங்கள் லாபத்தை அவங்க பார்க்க மாட்டாங்க. அதனால் எடப்பாடி இது ஓபிஎஸ் அவருடைய ஃபைட்டை அவர் தான் எடுக்கணும். அவர் தான் வந்து இபிஎஸ்ஸை பலவீனப்படுத்தணும். அவர் தான் இபிஎஸ் அரசியல் ரீதியாக வீழ்த்தணும். அதுக்கான வழிகளை பார்க்கணும். நீங்கள் அதிமுக வெற்றியை வந்து நான் தடுக்க மாட்டேன், அதுக்கு எதிராக வேலை செய்ய மாட்டேன்னா அதிமுக வெற்றி பெறத்தை நீங்கள் உடைச்சிங்கன்னா அதன் மூலமாக எடப்பாடி தான் பலம் பெறுவார். நீங்கள் இன்னும் பின்னாடி தான் போயிட்டுருப்பீங்க. அவர் பலம் பெற பெற உங்களுக்கான வாய்ப்பு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது. அவர் பலவீனப்படுத்துறது தான் உங்கள் நோக்கமாக இருக்கணும் அரசியல் ரீதியாக. அதை நீங்கள் பண்ணேன்னா நீங்கள் அரசியலில் அவரோட போட்டி போட முடியாது.
இப்போ திமுகவோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கடந்த தேர்தலில் வந்து எதையுமே வந்து கிட்டத்தட்ட நிறைவேற்றலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு. 90% நிறைவேற்றிட்டோம் அப்படின்றத திமுக சொன்னாலுமே இப்போ மகளிர் ஊக்கத்தொகை கூட 9.5 மாச இடைவேளையில வந்து இப்போ நாங்க விடுபட்டவங்களுக்குலாம் நாங்க கொடுக்குறோம்னு சொல்றாரு. காற்றுல கூட ஊழல் செய்யறாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா திமுகவில் என்னென்ன ஊழல் இருந்தோ எல்லாத்தையுமே நாங்க எடுத்து அதை வழக்கு போட்டு விசாரிப்போம் அப்படின்லாம் சொல்றாரு. அதை பத்தி குறிப்பிடுங்க சார்.
முதல்ல இவங்க ஊழல் யார் விசாரிக்கிறது? 8 மந்திரிக்கு மேலே டிவிஐசியில் எஃப்ஐஆர் இருக்குது. கவர்னர் பர்மிஷன் கொடுக்க மாட்டார். முதல்ல இவங்க அதிமுக ஊழலை பற்றி பார்க்க சொல்லுங்கள். திமுக இதுவரையும் ஆக்ஷன் எடுக்காத இருக்கிறது ஸ்டாலின் செஞ்ச தவிர. ஆக்சுவலாக அதிமுக மந்திரிகள் மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு டிவிஎஸ்சியில் இருக்குது. என்ன அவரோட ஃபாலோ அப் ஆக்ஷன்? இப்போ எடப்பாடி இவ்வளோ தைரியமாக பேசுகிறாருன்னா அவருடைய ஊழலை மறைச்சிட்டு பேசிகிட்டு இருக்கார். அதை திமுக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும்ல, கோர்ட்டில் கொண்டாந்துருக்கணும்ல எல்லாத்தையும். எங்கள் திமுக கோட்டை விட்டாங்க, இன்றைக்கி அவங்களே வாங்கி கட்டிக்கிறாங்க.
கோட்டை விட்டுறதுக்கு ஏதாவது பிற்காரணம் காரணங்கள்
கோட்டை விட்டாங்க. அது தெரியல, பலவிதமான வதந்திகள் இருக்குது, நம்ம அதை பேச முடியாது வெளியில். ஏன் கோட்டை விட்டீங்க? இன்றைக்கி அதிமுக உங்களை பார்த்து ஊழல்னு சொல்கிறாங்க, அமித்ஷா உங்களை பார்த்து ஊழல் பட்டியல் வாசிக்கிறாரு. நீங்கள் வந்து அதிமுக மேலே நடவடிக்கை எடுத்துருக்கலாம், நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்க விட்டீங்க? இப்போ கடைசி 6 மாதம் என்ன பண்ண போகிறீங்க? உங்களால் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு கவர்னர் கோஆப்ரேட் பண்ணல, பர்மிஷன் கொடுக்கல, பலவிதமான இடைஞ்சல்கள், நல்ல அதிகாரி இருந்தால் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டார், யாருமே ஃபாலோ அப் ஆக்ஷன் எடுக்கல. ஏன் அதிமுக மந்திரிகள் மேலே ஆக்ஷன் எடுக்கல? 8 எஃப்ஐஆர் இருக்குல்ல, 9 எஃப்ஐஆர் இருக்குல்ல, வேலுமணி மேலேயே 3 எஃப்ஐஆர் இருக்குல்ல, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஏன் எடுக்கல? இன்றைக்கி நீங்கள் வாங்கி கட்டிக்கிறீங்க. நீங்கள் உங்களை ஊழல்னு சொல்கிற அளவுக்கு எடப்பாடி வளர்ந்துட்டார், நீங்கள் அங்கே அவர் பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் திமுக தான் காரணம்.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து தேர்தலை ஒட்டி பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு, பரபரப்பான பிரச்சாரங்கள், இது எல்லாத்தையும் பத்தி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
Thank you.